அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கடவுளை சேவித்தேன், கடவுளை கும்பிட்டேன், கடவுள் எனக்கு நல்ல வழி காட்டினார், கடவுள் என்னை கை விட்டுட்டாரு அப்படின்லாம் பேசுகிறாங்க. கடவுள் எந்த மனிதனுக்கும் நல்வழி காட்டுறதும் இல்லை, கடவுள் எந்த மனிதனை அழிக்கிறதும் இல்லை, கடவுளுக்கு அது வேலையும் இல்லை. நம்ம செய்த நன்மை தீமைகளே நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமையுது. நம்ம எவ்வளோ இந்த பிறவியில் என்னென்ன நன்மைகள் செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்த பிறவி அமைப்போது. போன பிறவியில் எவ்வளோ நன்மைகள் செய்தோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறவியில் வாழ்க்கை அமைஞ்சிருக்குது. இங்கே கடவுளுக்கே வேலை இல்லை. கடவுள் வந்து நம்மெல்லாம் நல்லா வாழணும்னு தான் நம்மளை படைத்தான். ஆனால் நம்ம வந்து ஆசையால் நம்ம வீணான சேத்துல பிறந்த மாதிரி பிறந்து இறைவனே நம்மளை தேடினா கூட இறைவனுக்கே நம்மளை அடையாளம் தெரியாத அளவுக்கு நம்ம மாறி போய் நிற்கிறோம். கடவுளை நேரடியாக பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு சிவவாக்கியர் சொல்கிறாரு. அதனால் சொல்கிறார், பார்த்தது ஏது பார்த்திடில் பார்வை ஊடழிந்திடும். கடவுளை நேராக பார்த்தா நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், மகான்கள் வந்து இந்த பூமிக்கு வருவாங்க, இறைவனால் அனுப்பப்படுவாங்க. ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக இறைவனால் அனுப்பப்படுறவங்க மகான்கள். ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. தாய் தந்தையனுடைய ஆசையால் இந்த மனிதர்கள் இடையில் புகுந்து பிறந்து அவன் துன்பத்திலே விழுந்து இங்கேயே ஜனனம் இங்கேயே மரணம், இறைவனுக்கும் இவங்களுக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் அந்த இறைவனுடைய தொடர்பை ஏற்படுத்துறது தான் யோகம். யோகம்ன்றது ஒரு ஏணிப்படி மாதிரி. அதை எதுவோ கோயிலுக்கு போனேன், ஒரு 6 மணி நேரம் நிம்மதியாக இருந்தேன், திருப்பி வீட்டுக்கு வந்தோடனே பழைய நிலைக்கு ஆகிட்டேன். இந்த யோக பாதையில் அப்படி இல்லை, மரணம் வரைக்கும் நிம்மதியாக இருப்பேன், மரணம் வரைக்கும் தைரியமாக இருப்பேன். அதுக்காக தான் இந்த பணம். அப்படி கடவுளை கண்டான்னா அவன் கண்ணு போயிடும். ஏன்னா பல மகான்களை அனுப்புறதுக்கு காரணம் சூரிய சந்திரனை விட அதிகமான உஷ்ணம் உள்ளவன் இறைவன். இறைவன் வந்து ஒரு பெரும் நெருப்பு, பெரும் சுடர். அதுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, குலம் கிடையாது, வேற்றுமை கிடையாது, இரவு கிடையாது, பகல் கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனை நேரடியாக மகா மனுஷன் பார்த்தான்னா இவனுடைய புறக்கண்கள் அழிஞ்சிடும். சாதாரணமாக வானத்தில் மழை பெய்யும் போது ஒரு மின்னல் வரும், அந்த மின்னலை பார்த்தாவே கண்ணு போயிடும். ஆனால் அந்த மின்னல் மாதிரி கோடி மின்னல் சக்தி பவர் உள்ளவன் இறைவன். அதை பார்த்தா இந்த கண்ணு நிற்குமா? நிற்காது. அப்போ யாரால தான் பார்க்க முடியும்? மகானால் மட்டும்தான் பார்க்க முடியும். அது எந்த கண்ணால் பார்க்க முடியும்? நெற்று கண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அது மட்டும்தான் எவ்வளோ உஷ்ணம் வந்தாலும் தாங்கக்கூடிய கண் அது.
அதனால் மகான்களுக்கு அந்த கண் இருந்ததால் இறைவனை பார்க்க முடிஞ்சது, பேச முடிஞ்சது, கேட்க முடிஞ்சது. ஆனால் சராசரி மனுஷனால் முடியாது. ஆனால் இவன் கற்பனையில் நான் கடவுளை கண்டேன், பார்த்தேன், பேசினேன்னு ஏதோ பிரமையில் சுற்றின்னு சொல்லிக்கின்னு இருக்கிற விஷயம், இதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம். இதை சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. பார்த்தபோது பார்த்திடில் பார்வை ஊடழிஞ்சிடும், கண்ணு போயிடண்டா உனக்கு பார்த்தேனாத்த அப்படின்ட்டு. கூர்த்தனாய் இருப்பரேல் குறிப்பில்லா சிவமதாம் பார்த்த பார்த்த போதெல்லாம் பார்வையும் மிகுந்து நீர் பூவுமாய் காயுமாய் பொருந்துவீர் பிறப்பிரே. கடவுளை ஒரு மனிதன் பார்த்துட்டான்னா அவன் எப்படி பார்ப்பான்னா, அவன் உலகப்பற்று இல்லாதவனால் அந்த நெற்றி கண்ணால் பார்க்க முடியும். அதுதான் மூன்றாவது கண்ணுன்றது. அந்த மூன்றாவது கண்ணால் மட்டும்தான் இறைவனை பார்க்கக்கூடிய சக்தி உண்டு. இந்த புறக்கண்ணுக்கு அந்த சக்தி கிடையாது. அதனால தான் இந்த 3 பாடம் வரைக்கும் கண் திறந்து பாடம் பண்ணுங்க, நான் நாலாவது பாடத்தில் கண் மூடி பாடம் பண்ணுங்கன்னு பாடத்தை கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து ஏதோ சும்மா புக்கில் படிச்சுட்டு கொடுக்கறது இல்லை. ப்ராக்டிக்கலாக நான் ஒரு 10 வயசுலேருந்து இதை அனுபவித்து கிட்டத்தட்ட 70-65 வருஷமாக இதை ஆராய்ஞ்சி இது உண்மையா பொய்யா, கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுளுக்கும் நமக்கு என்ன தொடர்பு, துன்பத்துக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு, இதில் எல்லாம் ஆராய்ஞ்சி தான் உங்களுக்கெல்லாம் பாடம் கொடுக்குறேன். நான் ஏதோ புக்கை படிச்சுட்டு உங்களுக்கு பாடம் கொடுக்கறது கிடையாது. புக்கை படிச்சுட்டு பாடம் கொடுத்தோம்னா நீங்கள் கேள்வி கேட்டால் என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது புக்கில் இருக்கிறத நான் சொன்னேன். நான் இதை ஜாக்கிரதையாக செய்யணும்னு சொல்கிறேன். அதுக்கு தான். அப்படிப்பட்ட கடவுளை நம்ம வழிபடணும்னா என்ன செய்யணும்? முதல்ல நம்மளை பார்க்கணும். நம்மளை பார்க்க தெரிஞ்சுக்கிற வழியை தேடணும். அதுக்கு ஒரு நல்ல குரு வேணும். அப்போ தான் நம்மளை நம்ம பார்க்க முடியும். அப்படி நம்மளை நம்ம பார்த்தா தான் நம்மளை படைத்தவனையும் பார்க்க முடியும். அதனால தான் ஒரு சப வண்டியில் எழுதியிருக்கிறான், படைத்ததெல்லாம் விட்டு விட்டு படைத்தவனை நோக்கி பயணம் பண்ணுறான். ஒரு மனிதன் இறந்தான்னா உடல் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு அடையாளம். உடல் இருந்தால் என் தங்கச்சி, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, என் அண்ணன், என் தம்பின்னு உடல் இருக்கிற அடையாளம் தான் சொல்கிறோம். ஆனால் உடலை விட்டு உயிர் பிரிஞ்சால் அதுக்கு ஒரு அடையாளமே கிடையாது. அது யார், எப்படி இருக்குது, என்னவா இருக்குதுன்னு இந்த மனிதனால் அறிய முடியாது. அறிய முடியாத போது எங்கள் அக்கா கிட்டே பேசுனேன், எங்கள் அம்மா கிட்டே பேசுனேன், எங்கள் தாத்தா வந்தாருன்னெலாம் சொல்கிறதெல்லாம் ஒரு பிரம்மை, மன பிரம்மை. அது சாத்தியமில்லாத விஷயம். அந்த உடல் தான் மனிதனுக்கு அடையாளம். அந்த உடலையே நம்பி வாழறீங்க. அந்த உடலை மறங்க, உயிரை நினைங்க. உயிர் அழியா பொருள், உடல் அழியிற பொருள். அதில் எவ்வளோ ஞாபகத்தை ஊட்டினாலும் உடலில் அந்த மண்ணோட மண்ணாக போக போகுது. ஆனால் உயிரில் மூட்டுற ஞாபகம் வந்து ஒரு பிறவிலையும் அழியாத ஒவ்வொரு பிறப்பும் எடுக்குது. அந்த பிறப்பு சரியான வழியாக போய் இறைவங்கிட்ட சேர்க்கும் அப்படின்ட்டு. அதனால் தைரியம் வேணும், வைராக்கியம் வேணும். நான் என்னை அறியணும். என்னை அறியாமல் இந்த உலகத்தையே அறிஞ்சு எனக்கு என்ன பிரயோஜனங்குது?
என்ன தெரியணும் முதல்ல, நான் யாருன்னு என்ன தெரிஞ்சுக்கணும், நான் எதுக்காக பிறந்தேன், எதை சாதிக்க வந்தேன், எதை செய்துன்னு இருக்கிறேன்றதை தெரிஞ்சுக்கினால்தான் என்னுடைய பயணங்கள் சீராக இருக்கும். அந்த பயணத்தினுடைய முடிவு இறைவனுடைய பாதத்தில் இருக்கணும். அதுக்கு இந்த பாடம் அவசியப்படுது. அதனால் சீரான முறையில் போங்க, நல்ல வழியை உங்களுக்கு காட்டும்.
சரி, இவங்க சேர்த்து வச்சுதான் அடுத்த மாசம் குரு பூஜைக்கு அன்னதானம்.
படிப்புக்கு வச்சுங்கம்மா. படிப்பை விட ஒரு செல்வம் ஒன்றும் இல்லைம்மா.
குழந்தைங்க கொடுக்கணுமா, இவங்களே தான் எடுத்துன்னு வந்தாங்க.
நல்லா படிக்கட்டும்.
இவங்களே கொடுத்துட்டு எடுத்துன்னு வந்தாங்க ஐயா.
ஏண்டா நான் உன்னை ஐயாவோட ஸ்பீச்செலாம் கேட்பியா?
கொடுக்கணுமா அன்னதானம்? அன்னதானத்துக்கு கொடுக்கணுமா? கேட்பாங்க.
ஐயாவோட ஸ்பீச்லாம் கேட்பியா? கேட்டுக்கிறியா? ஐயா பேசுனது கேட்டுக்கிறியா? கேட்டுக்கிறியா?
சொல்லு.
நீ கேட்டுக்கிறியா? ஏன் இப்படி சேர்க்கணும் கொடுக்கணும்னு ஏன் நினச்ச? குரு கிட்டே கொடுக்கணும்னு நினச்சியா?
நல்லா வச்சுக்கோ. இந்த அப்படி.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. இது வெறும் பணம் இல்லை. இந்த பணம் இருந்தால் ஒரு வேளை இது எவ்வளோ இருக்குதுன்னு தெரியாது. ஒரு வேளை அந்த குழந்தையோட ஒரு வருஷம் படிப்பை அந்த பணம் கொடுக்கலாம். வேளை இந்த பணம் அவங்க கையில் இருந்திருந்ததுன்னா அந்த குழந்தைங்களோட ஒரு வருஷம் படிப்புக்கோ இல்லை புத்தகம் வாங்குறதுக்கோ யூனிஃபார்ம் வாங்குறதுக்கோ சரியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த நிலைமையில கூட இவ்வளோ பெரிய உதவி செய்யணும்னு கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அதான் ஐயா சொல்லுவார், நான் கோபுரம் கட்டிட்டேன்பா, கும்பாபிஷேகம் பண்ணணும், எல்லா சீடையும் கொடுத்து பணத்தை கொடுக்குறான்னா ஒருத்தன் கூட கொடுக்க மாட்டான். யார் கொடுத்தானா பக்தர்கள் தான் வந்து கொடுக்குறாங்க, சீடை ஒருத்தன் கூட வரல. அதுதான் இப்போ நடக்குது. பக்தர்கள் தான் வந்து கொடுத்துனுக்குறாங்க.
ஆத்மானா சாமி.
ஆத்மானம் சாமி.
அந்த குழந்தை வந்து உண்டி கொடுத்தா அப்படியே ஒரு நல்ல சிந்தனை, நல்ல நோக்கம்.
ஆமாம்,
எல்லாருக்கும் அந்த எண்ணம் வரல. சீடனாயிட்டு எனக்கு வரல, மற்றவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. எனக்கு அந்த எண்ணம் கொடுக்கணும்னு வரல. அந்த குழந்தைக்கு வந்திருக்குது. அந்த குழந்தைக்கு ஐயாவோட கிருபையாலையும் அந்த கடவுளோட கிருபையாலையும் என்றைக்கும் கொடுக்க கூட கொடை இருக்கணும்னு எல்லாரும் நம்ம பிரார்த்திக்கணும் சாமி.
கண்டிப்பாக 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 சாமி. இந்த பிஞ்சு மனசுக்குள்ள இவ்வளோ பெரிய செயலை செய்யணும்னு ஒரு நல்ல எண்ணம் உதயமாகுதுன்னா அந்த குழந்தைங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் எப்பவுமே பூரண ஆயுசோடு நல்லா இருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த பாக்கியத்தை நம்ம குருநாதர் இறைவன் அவங்களுக்கு கொடுப்பாங்க. கண்டிப்பாக நடக்கும்.
அப்புறம் பட்டினத்தார் பாடலில் சோற்று குழியும் தூரேனே என்குதே அப்படின்னு சொல்லி, சோற்று குழியும் தூரேனே என்குதே அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பா சார்.
ம்,
எப்போ அந்த சோத்து குழியை தூரும்?
சொத்துக்குடிய தூரம் தூராது.
எப்போ தூரும்? ம்.
அதான்
ஏன் சாமி ஐயா வந்து போடுற சாப்பாடை சாப்பிட்டா எப்படி சாமி துரும்? துறவே துறாது சாமி. திரும்பி எப்போ சாப்பிடுவோம் சாப்பிடுவோன்னு ஏங்கிக்கினே இருக்கு சாமி.
நம்ம வந்து இது பொதுவாக சொல்கிறோம். ஒரு மனுஷன் எதுக்காக வாழ்ந்துறான்னா, எந்த ஒரு குழியை யாராலையும் இந்த உலகத்தில் நீ எத்தனை ஆயிரம் வருஷம் வந்தாலும் ஒரே ஒரு குழியை மனுஷனால் தூத்தவே முடியாது. அது எந்த குழினா இந்த ஒரு ஜான் மட்டும்தான். ஒரு வேலை போட்டு நீ என்னதான் ஃபுல் பண்ணாலும் அடுத்த 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் திரும்பவும் அது தயாராகிடும். அப்பா இன்னும் கொஞ்சம் போடுப்பா அப்படின்னு. எதை கொண்டு நம்மளால் தூத்திக்க முடியும் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான். ஞான பாதையில் போனால் சாப்பாடு எடுக்கிறத முதல்ல அது தானாகவே குறைச்சிரும். ஐயா சொல்லுவார், இந்த வயிற்றுல முழுக்க முழுக்க சாப்பாடு போடுற இடம் இல்லைப்பா இது. சாப்பாடு கால் பங்கு, தண்ணி ஒரு கால் பங்கு, காற்று ஒரு கால் பங்கு, வெற்றிடமும் கால் பங்கு இருக்கணும்.
தண்ணி காட்டு.
இந்த 4 பொருளும் உள்ளே சேர்ந்தால் மட்டும்தான் இந்த உடம்பு உடம்பா இருக்கும், உயிரை பற்றி நினைவும் அங்கே இருக்கும்.
ஏன் சாமி ஐயா வந்து அமுதமே கொடுத்துருக்காரு, அங்கே எங்கே நான் காலி இடம் வைக்கிறது?
இந்த சாப்பாடு சாப்பாடு இல்லை, இது ஐயாவோட பிரசாதம்.
வீட்டுக்கு போனேன், இப்போ வீட்டுக்கு போனால் வீட்டில் பிரச்சனை தான். எப்படின்னாக்கா அவங்க செய்கிற சாப்பாடு எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. எப்படின்னாக்கா இங்கே சாப்பிட்டு போகிற மாதிரி அங்கே இல்லை.
இல்லை
அப்போ எப்படின்னா நாக்கு செத்து போச்சு, நீங்கள் சமைக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லும் போது,
எதை சொன்னாலும் குறை சொல்லிங்கிறீங்க அப்படின்வாங்க.
இல்லை இல்லை நல்லா இருக்கிற நீ நல்லா இருக்குதுன்னு சொல்கிற சாமி.
நானும் எவ்வளோதான் பார்த்து பார்த்து செய்யுது இல்லை, அவங்க சொல்லுவாங்கன்றேன்.
ஆமாம்
நானும் எவ்வளோ பார்த்து பார்த்து செய்கிறேன், ஆனாலும் எதையோ ஒன்று சொல்லினுக்கிறீங்கன்னு அவங்க வேதனைப்படுவாங்க.
அதுதான் சாமி, இங்கே போடுற மாதிரி சாப்பாடு எங்கேயும் இல்லை சாமி. அவர் சமையல் செய்கிறவருக்கும் நம்ம ஒரு வார்த்தை சொல்லணும் சாமி.
ம் ம் ம்
எல்லாருக்கும் அந்த கைப்பக்குவம் வருவாது. ஐயா வந்து கூட இருந்து அவர் செய்ய வைக்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இல்லைன்னா எந்த அளவுக்கு பக்குவமாக, அதாவது பார்த்து பார்த்து செய்கிறாங்க. உப்பு குறைஞ்சிருது, காரம் குறைஞ்சிருது, இல்லை என்னமோ எப்படியோ எத்தனை பாடுபட்டு செஞ்சாலுமே அந்த பதம் வரலை. இங்கே கொடுக்குற சாப்பாடு வந்து குறை சொல்லவே முடியாது சாமி. அமிர்தம் எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது
ஆனால் இதுதான் சாமி அமிர்தம்.
உண்மை. அந்த இதுதான் சத்தியம் சாமி. கையும் காலம் தான் நம்மளுது. சமையல்கார் இருக்கிறாரு, அவர் சமைக்கதான் நினச்சின்னு இருப்பார். அவர் எங்கன்னா கல்யாணத்துக்கு போனால் அவர் சமைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல எதுனா கையும் காலம் தான் சமையல்காரது. சமையல் மாஸ்டர் யாரு? நம்ம குருநாதர். இங்கே வரைஞ்சது கையும் காலம் யாரு? நம்ம இவருது. வரைஞ்சது யாரு? உள்ள இருக்கிறாரு. இங்கே இருக்கிற எல்லாரோட நாம எல்லாரும் ஐயாவோட கருவிகள். எப்பப்போ எந்தெந்த கருவி வேணுமோ அப்பப்போ அதை அதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறார். உள்ள இருக்கிற உத்தமமான பொருள் அவர் தான்.
அதே போல் இப்போ சொன்ன மாதிரி ஐயா வந்து கடைசியாக இறைநிலை அடைய போக போது இருக்கிற இந்த உருவத்தை தான் இப்போ நீங்கள் வச்சிருக்கிறீங்க.
ஆ ம் ம்
ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த உருவம்லாம் வேற, மாறி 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 வந்துனே இருந்தது.
வேற மாறி மாறி.
அதான் உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவினை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லாறு இருத்தரும் பலராவார் மேனியும் சிறந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையே.
ம் சரி.
அப்போ ஐயா வந்து நேரத்தில் வந்து வேற மாதிரி இருந்தார்.
ம்
சமாதி நிலை எழுதுறதுக்கு முன்னாடி அவருடைய தேகம் மாறி வந்துனே இருந்தது, நிறங்களும் மாறினே வந்தது, உதடும் வந்து மாறிட்டு இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
அதாவது அவர் புகைப்பிடிக்கிறதுனால வந்த மாதிரி தெரியல, உள்ளே இருக்கிற அந்த கனல்னால உதடெல்லாம் மொத்தம் வந்து ரோஜாப்பூ மாதிரி சகப்பாயிட்டு இருந்தது, மேனியும் சிவந்துடுச்சு. அதை வந்து அவர் நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு, நம்மளுக்கும் கொடுத்துருக்கிறாரு. இல்லை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அவர் சாமி ஒருத்தர் சொன்னார், நம்மளாம் ஊருக்கு வெளியே போகிறோம் அப்படின்னு. ஐயா கொடுத்துருக்கிற பாடம் வந்து எல்லாருமே ஊருக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பாடமே கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நம்ம யாரும் வந்து அதை சரியான முறையில் புரிஞ்சிக்கல, கையாளவும் இல்லை.
புரிஞ்சுக்கிறேன். ஆமாம்.
அது ஒரு வருத்தம், சின்ன வருத்தம். என்னாலையுமே கூட
ம் ம்
அதை தொடர்ந்து செயல்படுத்த முடியல. இப்போது நிஷ்டையிலே நில்லென்று நீ நிறுத்தி கொண்ட இலை அப்படின்னு சொல்லிட்டு பட்டினத்தார் கேட்குறாரு. அது என்ன இலைன்னா என்ன சாமி?
நிஷ்டை,
நிஷ்டையிலே நில்லென்று நீ நிறுத்தி கொண்ட இலை, அக்கமணி சந்தை இலை அப்படின்னு சொல்லிட்டு பாடலை. அது இலைன்னு சொல்லி எதை அதை குறிப்பிடுறாரு?
நிஷ்டைன்னு எதை சொல்கிறாருன்றீங்களா?
நிஷ்டையிலே நிறுத்தி கொண்ட இலை, நிஷ்டையிலே நில்லென்று நீ நிறுத்தி கொண்ட இலை அப்படி என்று பட்டினத்தார் பாடுறார்.
ம் ம் ம்
அது எதை குறிப்பிடுறாரு? எப்படி நிஷ்டையிலே நிற்கிறது அப்படின்னு சொல்லி ஐயா.
அது நாம் பிளான் பண்ணி பண்ண முடியாது. நிஷ்டைன்னா என்ன, பாடம்னா என்னன்னு தெரியும், தியானம்னா என்னன்னு தெரியுது, தவம்னா என்னன்னு தெரியுது, இதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் புரியுது. நிஷ்டைன்னா என்ன அப்படின்னா, பெண்டுல மாதிரி மனசு ஆடிக்கினே இருக்குது, இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடிக்கினே. இப்படி பெண்டுல மாதிரி ஆடினுக்கிற மனசை ஆட விட்டாம ஒரு மைய புள்ளியில நிறுத்துறது தான் நிஷ்டை. அப்போ அங்கே எந்த செயலுமே நடக்காது. நாம கூட பாடம் பண்ணுறோம், பெரிய பாடங்களுக்கு சொல்கிறேன், 1 2 3 வாங்கினாலும் இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மௌனம்லாம் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், பாடம்லாம் முடித்ததுக்கப்புறம் கண்ணை மூடிக்கின்னு சும்மா இருக்கணும். நான் இருக்கிறேனா இல்லையான்ற எந்த நினப்பும் இல்லாமல் நியூட்ரலாக எதை பற்றியுமே சிந்திக்கக்கூடாது. அந்த நேரத்தில் ஒரு 5 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷமோ நின்று பழகணும்.
எப்படி இருக்கணும்? எந்த சிந்தனையும் இல்லாமல், அங்கே பாடம் இல்லை, குரு இல்லை, சீடம் இல்லை, ஏன் நானும் இல்லை, எந்த சிந்தனையும் இல்லாமல் சும்மா நின்று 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 பழகணும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பாடமெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பழகுனா இந்த பழக்கம்தான் நாளடைவில் பின்னாலே நிஷ்டையாக கைகூடும். இது ஆரம்பத்தில் எப்படி காரணம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பழகணும். ஆனால் கை வராது. எதை ஒன்றா செய்யறதுக்கு துணிவாக போகிற மனசு சும்மா இருந்தா சும்மா இருக்காது. ஆனால் பழகணும். பழக பழக தான் அது கைவசமாகும். அது யாரோட ஆசீர்வாதத்தில் வரும்னா குருவோட ஆசீர்வாதத்தில் வரும். சரிங்களா?